இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. அதிகமாக நேர்மையும் அதிகமாக விசுவாசமும் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். ஒவ்வொரு முடிவுமே பார்த்திங்கன்னா மன உறுதியோடு எடுக்கக்கூடியவங்க. அன்பாகவும் கலகலப்பாகவும் நகைச்சுவை கலந்த மாதிரியும் பேசக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்கள் தான். ஒரு குறிக்கோளை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க. இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவான் என்பதனால குருவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி கூட நம்மளுடைய சின்ன வயசு ஆசிரியர்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரியாதை, ஒரு பக்தி, இதெல்லாமே
பெரிய ஆளாகி நல்ல ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றமான பாதையில் வந்தால் கூட அந்த ஆசிரியர் அப்படிங்கிறவரை பார்த்தாங்களாவே ஒரு மரியாதை வந்துடும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் உங்களுடைய வீட்டுக்குள்ளே ஒரு நபர், அதுவும் முக்கியமான ஒரு நபர் வர இருக்கிறார். யார் அந்த முக்கியமான நபர் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவோட இறுதியில் நாங்கள் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. ஏமா நாங்களே கஷ்டத்தில் இருக்கிறோம், நீங்கள் பார்த்தா அதிர்ஷ்டம் யோகம் அப்படின்னே சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் எங்களுடைய அதிர்ஷ்டம் இன்று வரைக்கும் எங்களுக்கு எந்த அதிர்ஷ்டமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கூட தெரிவிச்சிருந்தீங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் பணம் வரத்து இந்த வாரத்தில் உங்களுக்கு உங்களுடைய கைக்கு வரக்கூடிய யோகம் இருக்குது. கோர்ட்டு வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். வசூலாகாமல் இருந்த ஒரு கடன் கூட இந்த காலகட்டத்தில் வசூலாகக்கூடிய யோகம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்து வந்த ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் முடிவு கிடைக்கும். அதே மாதிரி நிறைய நன்மைகள் உங்களை உங்களுக்காகட்டும் உங்களுடைய சுற்றி இருக்கிறவங்களுக்காகட்டும் நிறைய நன்மைகள் நிறைந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வருகின்ற நாட்கள் அதற்கான முயற்சியிலையாவது ஈடுபடுவீங்க. ரொம்ப நாளாக நிலம் வாங்கலாம், ஒரு நிலம் வாங்கி வீடு கட்டலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருந்த உங்களுடைய நீண்ட நாள் ஆசை வருகின்ற நாட்களில் நிறைவேறும். அதற்கான ஒரு சின்ன முயற்சியாவது இந்த காலகட்டத்தில் செய்வீங்க.
வருகின்ற வாரம் ரொம்ப யோகமான வாரமாக இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் கூட ஒரு சிலர்லாம் சின்ன சின்ன நுணுக்கங்களை பயன்படுத்துவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு இதை செஞ்சால் நல்லா விரிவு வரலாம், நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க அப்படின்னு நினச்சி ஒரு சில விஷயங்களை இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் செய்வீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்று நீங்கள் செய்கிற ஒரு முதலீடு, ஒரு சின்ன நுணுக்கம் உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்ய கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையுமே சிந்தித்து செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் இந்த தனுசு ராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக வண்டி வாகனம் ஓட்டும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மரியாதையில் எந்த இடத்துலையுமே நீங்கள் குறை வைக்காதீங்க. ஏன்னா அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவசரப்பட்டு பெரியவங்களை கொஞ்சம் மதிப்பில்லாமல் பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் வருகின்ற நாட்கள்லாம் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரியவங்க சின்னவங்க அப்படிங்கிறத பார்த்து பேசுகிறது நல்லது. எல்லோரிடமே சமமாக பழகக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் வருகின்ற நாட்களில் ஈசன் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய இன்னல்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த வாரம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். பணத்தட்டுப்பாடு படிப்படியாக குறையும். வெளிநாடு பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். சந்திரன் தொழிலுக்கு தேவையான உதவிகளை இந்த காலகட்டத்தில் செய்வார். வசீகரமான பேச்சால் நிறைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீங்க. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராத வகையில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம் இது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது நீண்ட நாளாக திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இந்த வாரத்தில் முடியக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு உறவு உங்களுடைய வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அந்த முக்கிய நபர் உங்களுடைய வருங்கால உறவு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராத வகையில் வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு திடீர்னு ஒரு சிலருக்கு நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியாக வந்து ஒரு இடத்துல வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வருகின்ற வாரத்தில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதன் நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையும் துணிச்சலாக இறங்குவீங்க. எந்த காரியமுமே செய்யறதா இருந்தால் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம், நிதானமாக இருக்கிறது நல்லது. காதலில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் நிதானமாக இருங்க, அலட்சியம் வேண்டாம். நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு யோகம் இருக்குது. லாட்ரி, ஓட்டப்பந்தயம் இந்த மாதிரி விஷயங்களை கலந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். மன அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும். மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் ஒரு நினச்சிருப்பீங்க, இந்த வாரத்தில் இந்த செலவெல்லாம் நம்ம முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்பீங்க. ஆனால் மருத்துவ செலவுகள் அதிகமாகிறதுனால செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வருகின்ற நாட்களில் ஏற்படும். மேலதிகாரிகிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கிற சுயநலமாக எந்த காரியமும் இந்த காலகட்டத்தில் செய்யாதீங்க. கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது. நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் உடல்நிலை வந்து ஒத்துழைக்காத காரணத்தால் நிறைய வாய்ப்புகளை நீங்கள் நழுவு விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. சனி பகவான் நான்காம் வீட்டில் இருக்கிறார். மனக்கவலை படிப்படியாக குறையும். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பங்குச்சந்தையில் கூட சின்ன சின்ன ஏற்றத்தை இந்த டைம் எதிர்பார்க்கலாம். ராகு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறார். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். அரசாங்கத்தில் நீங்கள் நீண்ட நாளாக அரசாங்கத்திடம் இருந்து எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும் இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்லலாம். குடும்பத்தில் இந்த வாரத்தில் நல்ல ஒரு குவா குவா சத்தம் கேட்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு முக்கிய நபர் உங்களை தேடி வர போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது உங்களுடைய குழந்தைகள் தான். இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கேது பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிற நிலையில ராகு மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பதனால தடைப்பட்ட வேலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். தொழிலில் சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வேலையில் கூட எதிர்பார்த்த நல்ல ஒரு தகவல் கிடைக்கும். சனி ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன இன்னல்கள் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருமானம் சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு இந்த டைமு ஆதரவாக செயல்படுவாங்க. குடும்பத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்தாலும் கூட ஓரளவுக்கு அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த பூராடம் நட்சத்திரக்காரங்க செயல்பட போகிறீங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சனி ராகு சஞ்சாரம் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய யோகத்தை உருவாக்குவாங்க சனியும் ராகு பகவானும். நினைத்தது ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். எதிர்பார்த்த வாய்ப்புகளும் இந்த டைமு உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி திங்கக்கிழமையிலேருந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா திங்கக்கிழமையில வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா வீரராகவரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.